ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு மற்றும் மருத்துவர் பழனி ஐயா.
சகானா.
சோ இன்னைக்கு என்ன மாதிரி கான்செப்ட்ல வந்திருக்கோம்னா, எப்போதும் போல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாலே ஏதோ கலகம் பண்ண போறோம்னு அர்த்தம்.
வணக்கம்.
ஸோ நிறைய நேயர்கள் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினை நானும் சகானாக்காவும் கேட்க போறோம். நம்மளோட டாக்டர் சார் பதில் சொல்ல போறாரு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு நம்ம சகானாக்கா கேட்டுருவாங்க.
ஓகே. சரி.
சொல்லுங்கக்கா, விஷயத்துக்கு வாங்கக்கா.
நான் வந்தாவே ஒரு விஷயம் தான் அது. நான் கேட்கறது ஒரு பெரிய விஷயம் தான்.
அவங்க வந்ததே ஒரு விஷயம்.
நான் கேட்கிற கேள்வியே ஒரு பெரிய விஷயம் ஒரு
நீ கேட்குறீங்களே பெரிய விஷயம்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. டிஃபரெண்ட் டிஃபரெண்டானா நான் கேட்க போறேன் நானு.
என்ன கேட்க போறேன்னு நீ என்ன கேட்க போறேன்னு எங்களுக்கு ஆர்வமா இருக்குது, நேயர்களுக்கு ஆர்வமா இருக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
சொல்லு, கேளு பார்க்கலாம்.
சார், இப்ப என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, யூத் பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா?
யூத்து பிள்ளைங்க, யூத்து பிள்ளைங்க,
ஆமா. வாலிப பசங்க, இளைஞர்கள். இவனுங்க என்ன பண்றாங்கோ அப்படின்னா,
இளைஞர்கள்
என்ன பண்றாங்க?
நீங்க உடனே என்ன கேட்காதீங்க. உனக்கு எப்படி தெரியும்? நீ என்ன பார்த்த?
பண்றாங்கோ, வாராங்கோ, போறாங்கோ.
அப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க.
அக்கா தான் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
ஆ, சொல்லுங்கோ.
அப்படிலாம் கேட்டுறாதீங்க. இவங்க வந்து எல்லாமே ஜாலியா போறானுங்க, வரானுங்க, சினிமாக்கு அங்கங்க. அப்போ வந்து ஒரே பாத்ரூம்குள்ள, டாய்லெட்டுக்குள்ள போறானுங்க.
எதுக்கு ஒரே பாத்ரூம்?
அட வரேன் இரும்பா, சொல்ல விடாம்பா. கேள்வியே நான் மறந்துருவேன் நானு.
இல்லைம்மா, அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, பாத்ரூம்குள்ளே ஒன்றா தான் போவாங்களா?
ஆமா, பாத்ரூம்குள்ள ஒண்ணா போறாங்க.
சரி, ஒரே சின்ன ரூமா இருந்தா சின்ன ரூமா இருந்தா
இந்த கேள்வி அந்த இடத்துல தான் இருக்குது. அது கேள்வி அங்கதான் இருக்குது.
சரி, கேள்வியே அந்த இடத்துலதான் இருக்கான், முதல்ல கேட்டுருவோம்.
கீழே அங்கே தான் இருக்குதா?
ஆமா, கேள்வி அங்கதான் இருக்குது.
கேள்வி அங்கே தான் இருக்குதா?
ஆமா.